புதுச்சேரியில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பாஜகவுக்கு ஆதரவாக பேசிய சீமானிடம் செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்க முடியாததால் அவரை அடிக்க பாய்ந்த நிகழ்வு பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரியில் naam tamilar katchi சார்பில் மாநில நிர்வாகிகளின் கூட்டம் வில்லியனூரில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட seeman செய்தியாளர்களை சந்தித்தார். கோவை மதுரை மெட்ரோ திட்டம் தேவையற்றது என்று பாஜகவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்தார். அப்போது செய்தியாளர் குறுக்கிட்டு கேள்வி எழுப்பியதால் ஆத்திரமடைந்த seeman செய்தியாளரை மிகவும் தரக்குறைவான வார்த்தைகளால் ஒருமையில் திட்டியதோடு தாக்கவும் முற்பட்டார். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து வெளியே வந்த செய்தியாளரை நாம் தமிழர் கட்சியினர் தாக்கியதால் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டனர்.
உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டா. கேள்வி கேள்வியா கேள்வி, நீ மரியாதை கேள்வி கேள்றா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்க போடா. ஒரு பத்தரிக்கல், ஏய், ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாட்டா நீ. மோகரை போடா. உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டா. கேள்வி கேள்வியா கேள்வி, நீ மரியாதை கேள்வி கேள்றா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்க போடா. ஒரு பத்தரிக்கல், ஏய், ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாட்டா நீ. மோகரை போடா. உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டா. கேள்வி கேள்வியா கேள்வி, நீ மரியாதை கேள்வி கேள்றா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்க போடா. ஒரு பத்தரிக்கல், ஏய், ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாட்டா நீ. மோகரை போடா.